பாஜகவுடன் பேச்சு, மகனுக்கு மந்திரி பதவி கேட்கிறேன் என பொய் செய்தியை பரப்புகிறார்கள். பாஜக நுழையக்கூடாது என்பதற்காகவே திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம் என விழுப்புரத்தில் வைகோ தெரிவித்துள்ளார். மதிமுகவின் விழுப்புரம் மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் விழுப்புரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வைகோ பேசியதாவது: கூட்டத்தில் சிலர் வெளி நின்றிருக்கிறார்கள். இதுதானா கட்சிக்கு செய்யும் சேவை எனவும், எனக்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் தொடர்ந்து பயணம் செய்து நிகழ்ச்சியில் உரையாற்றி வருகிறேன். மதிமுக கட்சி அழிந்துவிட்டது என சில ஊடகவியலாளர்கள் தொலைக்காட்சியில் மதிமுக அழிந்துவிட்டது என பேசுகிறார்கள். மதிமுக பல துரோகங்களை பார்த்துவிட்டது. லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கத்தை காத்து வருகின்றனர். வேலூர் சிறையில் நான் வசதியாக இருந்தேன் என தொலைக்காட்சியில் சொன்னவருடன் உறவில் இருப்பதற்கு என்ன பெயர்? துரோகம்தானே. என் குறித்து அவதூறாக பேசியவர்களுடன் உறவில் இருப்பவர்கள் என்ன சொல்வது? மதிமுகவை அழிக்க சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது என்றும் கட்சியை பாதுகாக்க வேண்டும் என நிர்வாகக் குழுவில் பேசினேன். மதிமுக நாங்கள்தான் என திட்டத்தை அறிந்தேன். இதற்கு எதிராக நிர்வாகக் குழுவில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என கூறிய போது நான் வேண்டாம் என கூறிவிட்டேன். துரை வைகோ கட்சிக்கு வர வேண்டாம் என கூறிய போது நிர்வாகக் குழுவினர் மாவட்ட செயலாளர்கள் வற்புறுத்தலின் பேரில் தேர்தல் நடத்தினோம். துரை வைகோ கட்சிக்கு வரலாமா வேண்டாமா என்ற தேர்தலில் 16 பேர் வர வேண்டும் என தீர்ப்பு வழங்கினர். இருவர் மட்டுமே எதிர்த்து வாக்களித்தனர். நான் விரும்பவில்லை என்றும் கூடாது என கூறினேன். இதனால் வாரிசு அரசியல் செய்கிறேன் என பழிக்கு ஆளாகியுள்ளேன். தனி கட்சி தொடங்கும் எண்ணமில்லை மற்றும் திமுகவை உயிருக்கும் மேலாக நேசித்தேன். உயிரை பற்றி நான் எப்போதும் கவலைப்பட்டதில்லை. இலங்கையில் இந்திய படைக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் நான் இறந்திருந்தால் பழிக்கு ஆளாகாமல் அஞ்சலி செலுத்தியிருப்பார்கள். ஆனால் பழி சுமக்க வேண்டும் என இயற்கை சதி செய்தது என்றும் தெரிவித்தார். இந்துத்துவ RSS பாஜக சக்திகள் தமிழ்நாட்டில் நுழைந்தால் இந்தி தான் இருக்கும். கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வாக்கு கிடையாது என்பதை சொன்னவன் நான். இந்துத்துவ சக்திகள் இங்கு கால் வைக்கக்கூடாது. பதவியேற்பு விழாவிற்கு ராஜபக்சே கலந்து கொண்டதை கண்டித்து மோடி பதவி ஏற்றபோது கருப்பு கொடி கட்டினோம். அதனால் கைது செய்யப்பட்டோம். நான் சுயநலவாதி என்றும் அமைச்சர் பதவி பாஜகவுடன் பேசப்பட்டுள்ளது என்றும் மகனுக்கு மந்திரி பதவி கேட்கிறேன் என பொய் செய்தியை பரப்புகிறார்கள். பாஜக நுழையக்கூடாது என்பதற்காகவே திமுகவுடன் கூட்டணி வைத்துள்ளோம். திமுக வெற்றி பெற வேண்டும், பாஜக கூடாரத்தை தோற்கடிக்க வேண்டும் என தமிழ்நாட்டில் நன்மைக்காக வாழும் உரிமைக்காக தென்னகத்தை பாதுகாக்க பிறந்தேன் என்றும் மீண்டும் பிறப்பேன் என நம்பிக்கை இல்லை. இவ்வாறு பேச்சை நிறைவு செய்தார்.
வெளியில் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதுவா நீங்கள் கட்சிக்கு செய்கின்ற சேவை? நான் உடல் நலமில்லாமலே ஒவ்வொரு ஊராக ஒரு நாளைக்கு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர்.
பயணித்துவிட்டு என்று காலையில் தருமபுரியில் கூடிய கூட்டத்தில் 1.75 மணி நேரம் பேசிவிட்டு 2 மணிக்கு மேல் புறப்பட்டு இங்கே வந்து உங்களிடம் நான் உரையாற்றுகிற போது முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்மை தூற்றியும் நம்மை நிந்தனை செய்தும் இந்த கட்சி அழிந்து விட்டது என்று மனச்சாட்சியை ஆழ குழிதோண்டி புதைத்துவிட்டு ஒன்று ரெண்டு நிருபர்கள் தொலைக்காட்சி விவாதத்தில் மதிமுக செத்து போய்விட்டது என்று சொல்லுகிற நேரத்தில் அதனை கட்டி காத்த உங்களை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்களை நீங்கள் கவலைப்படாதீர்கள். இந்த இயக்கம் எத்தனையோ நிலைமைகளை தாண்டி வந்திருக்கிறது, கடந்து வந்திருக்கிறது. ஒன்றா இரண்டா துரோகங்கள் எனக்கு புதியவை அல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.